வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு ஒரு சூப்பர் சைட் டிஷ். வெந்தயக்கீரையும் பன்னீரையும் வச்சு methi paneer எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம தக்காளி விழுது தயார் செஞ்சுக்கணும். அதுக்கு 4 தக்காளி மீடியம் சைஸ் அளவுக்கு, 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 7லேருந்து 8 பல் பூண்டு, 10 கிராம் இஞ்சி துண்டுகள், தேவையான அளவு உப்பு. கிரேவி தயார் செஞ்சுக்க 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 பிரியாணி இலை, 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கிய பூண்டு, 2 வெங்காயம் மீடியம் சைஸில், வெந்தயக்கீரை 100 கிராம், பன்னீர் 300 கிராம், 1/4 கப் ஃப்ரெஷ் க்ரீம், தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வரமிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, 7லேருந்து 8 பல் பூண்டு, 10 கிராம் அளவுக்கு இஞ்சி துண்டுகள். இது எல்லாத்தையும் நல்ல கிரேவி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிரியாணி இலையை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கிய பூண்டு ப்ளஸ் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வதக்கியாச்சு. இப்போ இதில் 100 கிராம் அளவுக்கு நம்ம வெந்தயக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயக்கீரையை நல்லா வதக்கிக்கோங்க. வெந்தயக்கீரை நல்லா சாஃப்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
வெந்தயக்கீரையும் நல்லா வதக்கியாச்சு. இந்த இடத்துல தக்காளி அந்த மசாலா பொருட்கள்லாம் அரைச்ச அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த தக்காளி மசாலா பொருட்கள் எல்லாத்தோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழித்து இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த அளவுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். எனக்கு மொத்தம் 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 கப் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுடைய கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்க. இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மேத்தி பன்னீரை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மேத்தி பன்னீருக்கான சில குறிப்புகள். பன்னீரை நல்லா நெய்லியோ அல்லது வெண்ணெயிலையோ ஃப்ரை பண்ணி கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு மற்றும் இஞ்சிக்கு சேர்க்கறதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு விழுது கூட நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். பன்னீருடன் வேறு சில காய்கறிகளையும் இதில் நீங்கள் சேர்த்து இந்த கிரேவியை செய்யலாம். வெங்காயம் பூண்டு சேர்க்க விருப்பப்படாதவங்க அதை தவிர்க்கலாம்.
நம்ம தக்காளியோட எல்லா மசாலா பொருட்களையும் சேர்த்து இதில் அரைச்சி செஞ்சுருக்கோம். அதுக்கு பதிலாக வெங்காயத்தை முதல்ல நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா மசாலா பொருட்களையும் நம்ம டைரெக்டாக சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு பின்னாடி தக்காளி விழுதியும் சேர்த்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கியும் இதை நம்ம செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.